சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய், இது தெய்வீகத்தின் அடையாளம்.
இல்லை, எல்லாருமே ஐயப்பன் மலைக்கு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா முதல்ல எல்லாம் நினச்சிக்கிறாங்க.
ம்.
இன்னைய காலகட்டத்தில் வந்து அவ்வளோ கஷ்டமானது இல்லை. அது எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்கன்னா, ரொம்ப பெரியவங்க சொல்கிறத கேட்டு பயந்துடுறாங்க. மாலை போட்டுக்கிட்டு நம்மளோட ரெகுலர் வேலையை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்தோடனே சொல்லணும்னா, ஒரு நீங்கள் அந்த மாலையை கழுத்தில் போட்டப்புறம் உங்களுக்குள்ளார ஒரு சக்தி வரும் பாருங்க. அது வந்து உங்களை இல்லாத பொல்லாத விஷயங்களையும் ஈஸியாக பண்ண வைக்கும். இப்போ மறுபடியும் நம்ம நூற்றி எட்டு தடவை சரணம் சொல்லி அவருக்கு ஒரு தீபாரதனையை காட்டி நம்ம தூங்க வைக்கணும். அது எதுக்காகன்னா, அந்த டைம்ல கொரோனாக்கு ஸ்பெஷல் பர்மிஷன்லாம் வாங்கிட்டு அப்போது நாங்கள் பதினெட்டு படி ஏறும்போது நான் மட்டும் பதினெட்டு படி ஏறினேன்.
ம். ம்.
அது வந்து இன்னைக்கு இருக்கிற கூட்டத்தை கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலைல நியூஸ் பார்த்தேன், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேரோ ஏழு லட்சம் பேரோ மலையில இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, தனியாக ஒரு ஒரு படியிலையும் அப்படி ரெண்டு ரெண்டு நிமிஷம் நின்று ஏறினேன். இப்பெல்லாம் தான் எனக்கு அது ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
ம்.
ஏன்னா பதினெட்டு படி போயிட்டு வந்தவங்ககிட்ட சொல்லுவாங்க, ஓ இதான் ஐயப்பனா, ஓ இவ்வளோதான் ஐயப்பனா, இவ்வளோதான் ஐயப்பனா, கிளம்பு அப்படின்னு வெளில விரட்டி விட்டாங்க.
ஓகே.
எதுவுமே கேட்க தோணல. அவரை பார்க்குறோம், பட் அதை பார்த்துட்டு வெளில வரும்போது ஒரு நிறைவு வந்துடும். பார்த்துட்டேன்டான்னு என் கண்ணில் தண்ணி பிச்சுக்கிட்டு வருது. இந்த சாமியை பார்த்துட்டு வெளில வந்தோடனே என்ன அறியாமல் பிச்சுக்கிட்டு வருது.
ம்.
ஏன் அழுவுறேன்னு எனக்கு தெரியல.
ம்.
அப்படியே எனக்கு கம்போஸ்டாக பிச்சுக்கிட்டு அந்த ஒரு ஃபீல், உச்சக்கட்ட சந்தோஷம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சந்தோஷத்தை நான் லைஃப்ல என்னைக்கு அனுபவிச்சிருக்கேன்னா, ஸோ என்ன பண்ணாலும் நான் ரெகுலராக பிரதோஷ விரதமும் இருப்பேன்.
ம். ம்.
ஸோ ரெகுலராக சிவன்கிறது எங்களோட மெயின் விஷயம். பட் இந்த கார்த்திகை ஒன்று ஆரம்பிச்சப்பறம் என்ன ஆயினா, மைண்ட்லேருந்து எல்லாரும் போயிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் இப்படி கால் தடுக்கனா கூட ஐயப்பா அப்படின்னு தான் தோணும்.
ம்.
ஸோ அந்த ஐயப்பன் ஏறிடுவார்.
ம்.
அதே மாதிரி மகர ஜோதி முடிஞ்சோடனே,
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். பொதுவாக வந்து ஒரு ஃபேமிலியில ஒருத்தவங்க வந்து ரொம்பவே டிவைனா இருப்பாங்க, ரொம்பவே வந்து சாமி கும்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம். ஆனா வந்து இவங்களோட ஃபேமிலியை பத்தி சொல்லணும்னா ஃபேமிலியே பிளெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ வந்து rajkamal சார் நம்ம கூட இருக்காங்க, அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
ஓகே
ஸோ நீங்களே பார்க்குறதுக்கு ஒரு அம்மன் மாதிரி தான் வந்திருக்கீங்க இன்னைக்கு. ஜென்ரலாக ஆங்கர்ஸ் இப்படிலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகே
ஸோ உங்களை பார்க்கவே அது ஐபிசி பக்திங்கிறதால அப்படியாங்கிறது தெரியல.
பக்திங்கிறதுனால. ம்
பட் எனிவேஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you madam and welcome to the I B C team. என்னோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா சார். உங்களை வந்து பிடிக்கிறது ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சோம். வரும்போது இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே லஞ்ச் டைம் போயிட்டாங்க. நீங்க எங்களுக்காக வந்து இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக இந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
Thank you so much for that. நீங்க சொல்லுங்க சார், லதா மேமோட இன்டர்வியூ அப்போ நாங்க உங்களை பார்த்திருந்தோம். ஆஹ் அவங்களோட இன்டர்வியூ நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அவ்வளோ ஃபுல்லாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு உண்மையாகவே கடவுளோட அருள் அப்படின்றது இருக்குமா அப்படின்றது எங்களுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனால் இப்போ வந்து நீங்க என்ன விஷயங்கள் புதுசாக சொல்ல போறீங்கன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கும். ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டிருக்கிறீங்க, சபரிமலைக்கு வந்து போக போறீங்க. ஸோ அந்த அதெல்லாம் அந்த பயணம் வந்து ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. எப்படி சார் மேனேஜ் பண்ணிடுறீங்க நீங்க?
இல்லை, எல்லாருமே ஐயப்பன் மலைக்கு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா முதல்ல எல்லாம் நினச்சிக்கிறாங்க.
ம்.
இன்னைய காலகட்டத்தில் வந்து அவ்வளோ கஷ்டமானது இல்லை. அது எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்கன்னா, ரொம்ப பெரியவங்க சொல்கிறத கேட்டு பயந்துடுறாங்க. மாலை போட்டுக்கிட்டு நம்மளோட ரெகுலர் வேலையை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்தோடனே சொல்லணும்னா, ஒரு கறி வெட்டுறவர் இருக்காருன்னு வைங்க.
ம்.
அவர் கறி வெட்டுற வேலை தான் அவரோட வேலை. அவர் மாலை போட்டுட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கார்.
ம்.
ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் செய்கிற தொழில், இப்போ நான் நடிகன், இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பெண்களோட டே டு டேல இருக்கணும்.
ம்.
அதில் நிறைய பேருக்கு வந்து அவங்களோட ரெகுலர் சைக்கிள் பீரியட்ஸ்லாம் இருக்கும்.
ம்.
அதை ரொம்ப நம்ம போட்டு நம்ம மைண்டுக்கு எடுத்துக்கிட்டு ஐயோ நான் ஷூட்டிங்கே வரமாட்டேன் அப்படின்னு உட்காந்துருந்தா ஒரு ரெண்டு மாச காலத்துக்கு நான் மாலை போட்டிருக்கும் போது இங்கே எனக்கு பதிலாக வேற ஒருத்தர் நடிச்சிட்டு இருப்பாரு, என்னோட வேலை போயிடும். அது ஐயப்பனோட லாஜிக்கே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, நீ மாலை போட்டிருக்கியா, அந்த வழிமுறைகளுக்கு நீ கரெக்டா இரு, அதை தவிர உன்னோட தொழிலுக்கும் அதுக்கும் நீ சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஸோ அதனால தான் நான் பாட்டுக்கு இப்போ நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் வந்திருக்கீங்க, நான் என்னோட வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம்.
கட் பண்ணால் நான் என்னோட பூஜை விஷயங்களை கரெக்டாக பண்ணுவேன்.
ம்.
ஸோ அந்த ஏரியாவில் நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும். இப்போது சப்போஸ் ஒரு ஷார்ட்டுக்கு தேவை அப்படின்னா நான் செருப்பு போட்டு தான் ஆகணும்.
ம்.
ஒரு ஷார்ட்டுக்கு தேவைன்னா நான் பேண்ட்டும் கலர் சட்டையும் போட்டு தான் ஆகணும். இல்லை சாரி சார் நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த ஏன்னா அது ஒரு டைரக்டர், ஒரு கதை, இவ்வளோ பெரிய செட்டப்லாம் இருக்குது. ஸோ வேலைக்கும் பக்திக்கும் சம்மந்தமே இல்லை. இதை தான் நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. இப்போ நான் சொல்கிற வீடியோஸ்லேயே கூட நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐயா இது ரொம்ப போட்டு நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்கும் போது நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வருது.
ம்.
இல்லை இல்லை நாங்கள் ஒரு பீரியடில் எப்படி இருந்தோம், ஒரு பீரியடில் அது வேறு. மேபி அவங்களாம் பெரிய பணக்காரங்களாக இருந்திருக்கலாம், அவங்க அப்பா அம்மா வந்து நிறைய வச்சிருந்தா ஒரு ரெண்டு மாதத்துக்கு அவங்க வீட்டில் இருக்கலாம். பட் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே பணத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம், நம்ம வேலைகளை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். இதை வந்து ஐயப்பனோட குழப்பிக்கிட்டு நிறைய பேர் மாலை போடுற போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்படிலாம் இல்லை, ஈஸி பண்ணணுங்கிறது என்னுடைய தாட், அவ்வளோதான்.
இது போக வந்து இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டோம்னா நம்மளுடைய வந்து இத்தனை மணிக்கு நம்ம வந்து பூஜை பண்ணணும் அந்த மாதிரியான ஒரு ரொட்டீன் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நீங்க இப்போ உங்களுக்கு நைட் வரைக்கும் இப்போ ஷூட் வந்து வந்துரும். ஸோ அப்படிலாம் வந்து இருக்கும்போது எப்படி மேனேஜ் பண்றீங்க?
இல்லை, ஐயப்பனுக்கு பூஜை போட்டால் நம்ம மாலை போட்டோம்னா ஐயப்பனுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு ஐயப்பனோட பேரை சொல்லிட்டு நேராக போய் குளிச்சிடணும்.
ம்.
இது வந்து நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம குளிக்க தான் போகிறோம். நம்ம டிஃபால்ட்டாக மாலை போட்டாலும் சரி போடாட்டியும் சரி யாராக இருந்தாலும் குளிக்க தான் போகிறாங்க.
ஆமா. ம்.
இன்றைக்கி இன்னைக்கு ஷூட்டிங் வந்து முடிய நைட் லெவன் ஓ கிளாக் ஆகும்.
ம்.
லெவன் தேர்ட்டிக்கு நான் வீட்டுக்கு போனாலும் அந்த நேரத்துலையும் நான் பச்சை தண்ணியில் குளிச்சிடணும். சி இது மட்டும்தான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ அப்படியா சார் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிற டாஸ்க்கு.
ம். ம்.
நீங்கள் அந்த மாலையை கழுத்தில் போட்டப்புறம் உங்களுக்குள்ளார ஒரு சக்தி வரும் பாருங்க, அது வந்து உங்களை இல்லாத பொல்லாத விஷயங்களையும் ஈஸியாக பண்ண வைக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த லேட்டஸ்ட்டாக நடந்த ஃப்ளட் அப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக என் காலில் செருப்பே கிடையாது. நான் பாட்டுக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தது, அந்த மிதிச்சேன் சதக் பதக்குன்னு சேத்துல மிதிச்சேன், எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியல. ஸோ அதான் அதான் நாங்கள் சொல்கிறோம்ல, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. ஸோ எங்களுக்கு அது தெரியவே தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ரொட்டீனில் நம்ம பாட்டுக்கு அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த நைட் லெவன் தேர்ட்டிக்கு ஒரு குளியலை போட்டுட்டு அப்போ மறுபடியும் நம்ம நூற்றி எட்டு தடவை சரணம் சொல்லி அவருக்கு ஒரு தீபாரதனையை காட்டி நம்ம தூங்க வைக்கணும். அது எதுக்காகன்னா நம்ம காலையில் குளிச்சுட்டு வந்த அப்புறம் இங்கே பல பேரோட மிங்கிள் ஆகிறோம். இதில் எவ்வளோ பேர் வீட்டில் டெத்ஸ் ஆயிருக்கலாம், லேடிஸோட விஷயங்கள் இருக்கலாம், இல்லை நம்ம நிறைய நெகட்டிவ் பர்சன்ஸை பார்க்கலாம். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர்கிட்ட நம்ம பூஜைக்கு போகும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அவருக்கு சரணம் சொல்லிட்டு நம்ம தூங்கும் போது அவர் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு டிராவல், அவ்வளோதான்.
இப்போ வந்து மாலை போட்டிருக்கீங்க. இது எத்தனாவது வருஷம் நீங்க மாலை போடுறீங்க?
இது வந்து அஞ்சாவது வருஷம். நான் எனக்கும் சபரிமலைக்கும் ரொம்ப தூரமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் செம்ம பிளே பாய், செம்ம ஜாலியா, செம்ம ஃப்ளர்ட்டு, செம்மையா சுத்திட்டு இருக்கிற ஒரு ஆள் தான்.
ம்.
லதா கேட்டீங்கன்னா பரவாயில்ல, அது அது எல்லாருக்கும் தெரியும்.
இப்படி ஓப்பனாவே சொல்லிட்டீங்களே. ம்.
அதெல்லாம் செம்ம ஜாலியா சுத்திட்டு இருக்கிற ஆள் தான். ஏதோ ஒரு கம்போசிஷன்ல நான் வந்து அண்ணா நகர் டவர் பார்க்குக்கு ரெகுலரா வாக்கிங் போவேன்.
ம்.
அப்போ போயிட்டு வரும்போதெல்லாம் சும்மா அந்த செகண்ட் ஐயப்பன் அங்கே திறந்து அப்படி ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருப்பாரு. அவரை பார்த்துட்டு போகும்போதெல்லாம் அப்படி வணக்கம் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு போவேன். அதை பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவரே இவர் அழகா இருக்கு அழகா இருக்காரு, பட் எல்லாரும் இந்த சபரிமலை ஐயப்பனை வந்து இன்னும் செம்மையா இருப்பாருன்னு சொல்றாங்களே, நம்ம வந்து இவரோட முடிக்கக்கூடாது, நம்ம அவரை போய் பார்க்கணும்னு திருச்சியில் இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபோன் அடிச்சு, அவங்க பத்து வருஷமா போயிட்டு இருக்காங்க. அவங்க கூட வருவாங்க, மச்சான் உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீ ஏதோ நடிச்சியா வந்தியா ரீல்ஸ் பண்ணியா போனியான்று, இதெல்லாம் உனக்கு உன்னோட ஜானர்லேயே இல்லை அப்படின்னு. இல்லை நான் வந்தே தீருவேன் அப்படின்னு ஒரே நைட்ல முடிவு பண்ணி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்று, கார்த்திகை ஒன்றாம் தேதி காலைல போய் மாலை போட்டாச்சு.
ம்.
ஆனால் மாலை போட்ட அப்புறம் தான் எனக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங்னா என்னன்னு தெரிஞ்சுது. அது ஏதோ பார்க்க ஒரு டாலர் மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
பட் அந்த குருசாமி வந்து அந்த கோயிலில் இருக்கிற ஒரு பெரியவர் ஒருத்தர் இருக்கார், ஏசுதாஸ் சார் மாதிரியே இருப்பார், அந்த வீடியோ கூட கொடுக்குறேன்.
ம்.
அவர் அப்படி நம்மளை தொட்டு அப்படி தலையில அதை வச்சு அதை போடும் போது ஏதோ ஒரு சொல்லும் போதே எனக்கு பாருங்க அப்படி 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 ஒரு ஃபீல் வந்துச்சு.
ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ம்.
அந்த செகண்ட்லேருந்து என்ன ஆச்சுன்னா, எனக்குள்ளார ஒரு அமைதி, எனக்குள்ளார ஏதோ ஒரு சும்மா பேசும்போது கூட ஐயப்பா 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ஒன்று ஏறிச்சு.
ம்.
அப்போ வந்து எல்லாத்தையும் பார்க்குற பார்வையே டோட்டலாக மாறுச்சு. அது வந்து பணத்தை பார்க்குற பார்வையாக இருக்கட்டும், புகழை நோக்கி போகிறதா இருக்கட்டும், பெண்களை பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே வேற ஒரு கலருக்குள்ளார வந்துச்சு.
ம்.
அப்போ தான் அந்த மாலை போடுறதுன்னா அது இவ்வளோ பவர்ஃபுல்லா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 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 லாங் ஸ்பேன் ஆஃப் விரதம் முடிக்கும் போது டோட்டலாக அந்த சபரிமலைக்கு போயிட்டு வந்து அந்த மாலையை கழட்டும் போது வேற ஒரு ராஜ்கமலாக நான் டியூன் அப் ஆனேன். அதுக்கு முன்னாடி தண்ணி தம்மு அந்த விஷயங்கள்லாம் கிடையாது. பட் செம்ம ஜாலியாக இருப்பேன். பட் அமைதியாகவும் இருந்து இறைவனை நோக்கி போகிற ஒரு கட்டமும் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டது வந்து அந்த மாலை அணிந்த இந்த நாட்கள். ஸோ அது அது அப்படி ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு. அவ்வளோதான்.
ஓகே. ஸோ கண்டினியூஸா வந்து ஃபைவ் இயர்ஸா வந்து மாலை போடுறீங்களா சார்?
ஃபைவ் இயர்ஸாக போயிட்டு இருக்கேன். ஃபைவ் இயர்ஸாக
இந்த லாக்டவுன் டைம்லலாம் வந்து ம்.
அந்த டைம்லேயும் போனோம். அந்த டைமில் கொரோனாக்கு ஸ்பெஷல் பர்மிஷன்லாம் வாங்கிட்டு அப்போது நாங்கள் பதினெட்டு படி ஏறும்போது நான் மட்டும் பதினெட்டு படி ஏறினேன்.
ம். ம்.
அது வந்து இன்னைக்கு இருக்கிற கூட்டத்தை கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலைல நியூஸ் பார்த்தேன், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேரோ ஏழு லட்சம் பேரோ மலையில இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, தனியாக அந்த இடத்துல நான் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம்.
ஓவராலாக அந்த பதினெட்டு படி இருக்கும். அந்த பதினெட்டு படி கீழே நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு தனியாக ஒரு ஒரு படியிலையும் அப்படி ரெண்டு ரெண்டு நிமிஷம் நின்று ஏறினேன். இப்பெல்லாம் தான் எனக்கு அது ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
ம்.
ஏன்னா பதினெட்டு படி போயிட்டு வந்தவங்ககிட்ட சொல்லுவாங்க, ஏ எப்படா ஏறினேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ ஏரியா வந்து அந்த பதினெட்டு படியில ஜர்கண்டி ஜர்கண்டி கேள்விப்பட்டிருக்கோம்ல திருப்பதியில, அது இது வந்து பதினஞ்சு இன்ட்டு ஜர்கண்டி.
ம்.
நம்ம இப்படி தொடர்றது தான் தெரியும். ஒரு போலீஸ்காரங்க அப்படி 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 தூக்கி பதினெட்டுல தூக்கி வெளில போட்டுருவாங்க.
ம்.
மிதிச்ச ஒரு ஃபீலே இருக்காது.
ம்.
ஆனா எனக்கு என்ன பாக்கியம் கிடைச்சுன்னா, நின்று அந்த பதினெட்டு படியில அப்படி காலை அப்படி வச்சு போற ஒரு ஃபீல் கிடைச்சது. ஸோ கொரோனாலையும் எப்பவும் விட்டு வைக்கல, அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கும். அவ்வளோதான்.
ஓகே. போட்டோல பார்க்கும்போது ஐயப்பன் வந்து ரொம்பவே அழகா இருக்கிறாரு. சோ நம்ம நேர்ல போய் சபரிமலையில எப்படி இருக்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு போனீங்க. அங்க ஆனா அவ்வளோ பிரம்மாண்டமாலாம் இருக்க மாட்டாரு, குட்டியோண்டு இருப்பாரு. சோ வந்து அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு ஃபீல் வந்தது?
ஃபீல் அப்படிங்கிறதோட ஒரு Vibration ஒன்று அந்த ஏரியாக்குள்ளார இருந்துச்சு.
ம். ம்.
அது வந்து முழுக்க முழுக்க அங்கே போய் அனுபவிச்சாதான் அது தெரியும். உள்ள நுழையும் போதே அவரை பார்த்துட்டு இருக்கோம், நெய்யை அள்ளி அள்ளி ஊற்றிட்டே இருக்காங்க அவர் மேலே.
ம்.
ஸோ அந்த நெய்க்கு நடுவில் தான் அந்த ஃபேஸ் இப்படி தெரியுது, அந்த ஃபேஸ் இப்படி தெரியுது.
ம்.
ஆனால் அங்கே போனோடனே பதினெட்டு படி ஏறுற வரைக்கும் ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்கோம். ஆண்டவா எனக்கு படம் கிடைக்கணும், ஆண்டவா சீரியல் கிடைக்கணும், ஆண்டவா நிறைய பணம் கிடைக்கணும், கார் கிடைக்கணும். அங்கே போய் அவரை பார்த்தோன்னே இல்லை, அவ்வளோதான். ஓ இதான் ஐயப்பனா, ஓ இவ்வளோதான் ஐயப்பனா, இவ்வளோதான் ஐயப்பனா, கிளம்பு அப்படின்னு வெளில விரட்டி விட்டாங்க.
ஓகே.
எதுவுமே கேட்க தோணல. அவரை பார்க்குறோம், அந்த நெய் அபிஷேகம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, போய்க்கோ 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 அப்படிங்கிறாங்க மலையாளத்தில்.
ம்.
அந்த செகண்ட் தான் நம்மளுக்கு ஒரு ஒரு ஆனால் எனக்கு வந்து என்னன்னா, இந்த கொரோனா டைம்ல போனதால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஐத்தாப்புல நிற்கிற இது கிடைச்சது. அப்போ கூட அந்த சாமி சொல்லிக்கிறார், சாமி வேண்டிக்கங்க வேண்டிக்கங்கன்னு. ஆனால் கடவுள் சத்தியமா சொல்றேன், எதுவுமே கேட்க தோணலை.
ம்.
அவரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவர் அப்படி உட்காந்துட்டு இருக்கிறதையும் அந்த நெய் போட்டுட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணுச்சே தவிர, அதான் அந்த அது போயிட்டு வந்தால் தான் தெரியும். நீங்களும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு அப்புறம் போங்க, தெரியும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. அதனாலதான் அவங்க நிறைய அவ்வளோ இன்னுமே வந்து நிறைய பாரம்பரியமா அந்த கோவிலை வச்சிருக்கிறதுக்கான காரணமும் அதான். அந்த Vibration எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு.
அதான் பயங்கரமா இருக்கும் அந்த Vibration, பயங்கரமா இருக்கும்.
ம்.
அது வந்து அங்க போயிட்டு நம்ம வெளியில வரும்போது வாழ்க்கையில ஏதோ செம்மையா சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு உணர்வு வந்துடும். அது வரைக்கும் நிறைய தேடல்கள் இருக்கும், எல்லாருக்கும் தேடல்கள் இருக்கும்.
கண்டிப்பா.
பட் அதை பார்த்துட்டு வெளில வரும்போது ஒரு நிறைவு வந்துடும். பார்த்துட்டேன்டான்னு என் கண்ணில் தண்ணி பிச்சுக்கிட்டு வருது. இந்த சாமியை பார்த்துட்டு வெளில வந்தோடனே என்ன அறியாம பிச்சுக்கிட்டு வருது.
ம்.
ஏன் அழுவுறேன்னு எனக்கு தெரியல.
ம்.
அப்படியே எனக்கு கம்போஸ்டா பிச்சுக்கிட்டு அந்த ஒரு ஃபீல், உச்சக்கட்ட சந்தோஷம்னு சொல்லுவாங்களே, அந்த சந்தோஷத்தை நான் லைஃப்ல என்னைக்கு அனுபவிச்சிருக்கேன்னா இந்த நாலு தடவை ஐயப்பனை பார்த்துட்டு வந்தபோது நான் அனுபவிச்சிருக்கேன்.
ம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு லைஃப் நீங்க வந்து வாழ்ந்திருக்கிறீங்க. லைஃப் ஸ்டைல்ல வந்து இப்படிதான் நான் இருப்பேன் அப்படின்னு ஒரு பர்சனா இருந்திருக்கிறீங்க. ஆஃப்டர் that நீங்க அந்த விசிட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஐயப்பன் வந்து உங்களுக்கு ஒரு கிரேஸ் கொடுத்திருக்கிறாரு.
ம்
ஸோ அதுக்கு அப்புறமா உங்களோட லைஃப்ல ஏதாவது சில விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் ஆச்சு?
பயங்கர ஸ்பீடு, பயங்கர கோவம் எல்லாம் இருக்கும்.
ம்.
அந்த மாலை அணிந்த இந்த நாட்கள்ல நான் இருந்தது தான், அதுக்கு தான் அந்த நாற்பத்தெட்டு நாள்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த நாற்பத்தெட்டு நாள் எதுக்குன்னா எல்லாத்தையும் நீங்க கடந்து வந்துடுவீங்க. கோவம், ஆசை, சந்தோஷம், காமம், இது எல்லாத்தையும் நீங்க வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டு வாழும் போது ஒரு சபரிமலைக்கு போயிட்டு வந்த ஒருத்தனால என்ன வர்ஸ்ட் சுச்சுவேஷன்லயும் லைஃப்ல வாழ முடியும்.
ம்.
இதுதான் நான் மக்களுக்கு சொல்ல நினைக்கிறது. குட்டி குட்டி இன்ஸ்டா வீடியோல நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்க ஒரு தடவை மலைக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், அவசரமா நம்ம போகும்போது செருப்பை தேடுவோம். பட் நான் இப்போ செருப்பே தேடுறதில்ல. எவ்வளோ கேவலத்துலையும் நம்மளால நடக்க முடியும், கல்லில் நடக்க முடியும், எல்லா இடத்துக்கும் காரில் போகணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ரெண்டு பெட்டு போட்டு அதுக்கு மேலே குல்ட்டு போட்டு தூங்குற ஆள்.
ம்.
இப்போ நல்ல பச்சை தரை, இந்த தரை கொடுத்தீங்கன்னு வைங்க, நீங்கள் கிளம்புன கையோட இப்போ சாமிங்க படுத்து தூங்கிடுவேன். வாழ்க்கை முறை எப்பவுமே சுடுதண்ணியில் குளிக்கிற ஆள்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சில்லு தண்ணி, ராத்திரி பதினொன்றரை மணி மழை கொட்டிட்டு இருந்துச்சு வெளில, அதில் நம்ம குளித்தோம். ஸோ வாழ்க்கையோட அனைத்து யதார்த்தங்களையும் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு தடவை இதுக்குள்ள நிறைய சயின்ஸும் வச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா அந்த இருமுடியை நீங்கள் தூக்கிட்டு போகும்போது அந்த தேங்காவை வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு மூணு தேங்காவை நீங்கள் வச்சிருக்கும் போது உங்கள் கபாலத்தில் இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்க நர்வ்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுதான்.
எவ்வளோ சயின்ஸ் உள்ள வச்சிருக்காங்கன்னா, சும்மா நீ தேங்காய் கொண்டு வந்து கொடுன்னா அவர் கையில கொண்டு வர சொல்லியிருக்கலாம், தோல்ல கொண்டு வர சொல்லியிருக்கலாம். எதுக்கு கபாலத்தில் வச்சு கொண்டு வர சொன்னாங்க, எதுக்கு அந்த இருமுடி எங்கே வச்சு கொண்டு வர சொன்னாங்க? இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குள்ளாரையும் சயின்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை முடிச்சுட்டு வந்தோடனே இந்த கோவம்ங்கிறது என்னை விட்டு போயிடுச்சு. நான் என்ன சொன்னேன், எதுக்கு கோவப்படணும், சரி ஒருத்தர் நம்மளை கோவப்படுத்துனாங்களா, ஏதோ அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது பண்ணாங்க, நீ நடத்து நீ பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய மாற்றங்கள். அதே மாதிரி தேடல்கள் வந்து குறைஞ்சிருச்சு. முன்னாடி பயங்கரமாக சினிமா பைத்தியமாக இருந்துட்டு ஒரு ஒரு கம்பெனியாக போய் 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 அலைவேன். அப்போ என்ன தோணுச்சுன்னா, ஓகே நம்மளுக்கு இன்னைக்கு கிடச்சிருக்குல்ல, இதை நம்ம நிம்மதியாக பண்ணுவோம். ஸோ எதையுமே எக்ஸ்ட்ராவாக போயிட்டு இருக்கிறது ஒரு ஏரியா இல்லாமல் எது கிடைச்சதோ அதை வச்சு வாழ்கிற ஒரு சந்தோஷம் வந்து சபரிமலை போயிட்டு வந்தோன்னே எனக்கு கிடைச்சிது.
ஆனா இப்போ நீங்க ரீசெண்டா உங்களுக்கு வந்து நிறைய ஒர்க்ஸ்லாம் வந்து நீங்க கமிட் ஆகுற மாதிரி இருக்கு. ஸோ இதுவுமே வந்து அந்த கிரேஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா பிளெஸிங்ஸ்னு எடுத்துக்கிட்டா அப்படி. பட் இந்த விஷயத்தை நான் அதிகமா சொன்னா என்ன ஆயிடும்னா, நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி ஆயிடும். நான் போயிட்டு வந்தேன் எனக்கு சீரியல் கிடைச்சது, நான் போயிட்டு வந்தேன் ஷூட்டிங் வீடு கட்டினேன் அப்படின்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்னு வைங்களேன், எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இவர் மதத்தை பரப்புறாரு அப்படின்னா. அதெல்லாம் எனக்கு வேணாம் சாமி, எனக்கு இருந்த சந்தோஷம் என்னோட என் கேரக்டரே சேஞ்ச் ஆச்சு. ஸோ நான் இப்போ நேற்று கூட ஒரு வீடியோ ஒன்று பேசியிருக்கேன். ஒரு சின்ன குழந்தை எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க இன்ஸ்டால, அண்ணா எனக்கு வந்து எங்க அப்பா வந்து தொடர்ந்து குடிபோதையிலே இருக்காரு, அவரை வந்து மாலை போட்டால் அவர் திருந்திடுவாரா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அந்த பொண்ணுக்கு பர்சனலாக ஒரு பெரிய மெசேஜ் அனுப்பிச்சேன், தயவு செஞ்சு உன்னோட மேக்ஸிமம் உன்னோட பவர் உங்கள் அப்பாட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி ஒரே ஒரு தடவை உங்கள் அப்பாவுக்கு மாலை போட்டு விட்டுரு. ஒரு நாற்பத்தெட்டு நாள் அவர் வந்து குடிக்காம மட்டும் இருந்துட்டாருன்னா சத்தியமா சொல்றேன் அவர் சபரிமலை போயிட்டு வந்து குடிக்க மாட்டாருடா அப்படின்னு சொன்னேன். ஸோ இதுதான் இதுதான் ஆக்சுவல் ஃபேக்ட். இதை மட்டும் எல்லாரும் ப்ராக்டிஸ்குள்ளார கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த லைஃபே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனா நீங்க வந்து பர்சனலா எனக்கு இந்த காட் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு கடவுள்?
எங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து சிவன், திருச்சியில வந்து தாயுமான சுவாமி அப்படிங்கிறவர். ஸோ என்ன பண்ணாலும் நான் ரெகுலரா பிரதோஷ விரதமும் இருப்பேன். ஸோ ரெகுலரா சிவன்கிறது எங்களோட மெயின் விஷயம். பட் இந்த கார்த்திகை ஒன்று ஆரம்பிச்சப்பறம் என்ன ஆயிடும்னா, மைண்ட்ல இருந்து எல்லாரும் போயிடுவாங்க. எதுவா இருந்தாலும் இப்படி கால் தடுக்கனா கூட ஐயப்பா அப்படின்னு தான் தோணும். ஸோ அந்த ஐயப்பன் ஏறிடுவாரு. அதே மாதிரி மகர ஜோதி முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்கா அவர் நம்ம மைண்ட்ல இருந்து அவர் அவர் ஒரு ஏரியாக்குள்ளார போயிடுவார். அதுக்கப்புறம் திருப்பி நம சிவாய அதுதான் வரும். அதுக்கு ஒரு பெரிய எத்திக்ஸ் சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு மட்டும் என்ன பர்ஃபெக்டா கும்பிடு, இது முடிஞ்ச கையோட உன்னோட ரெகுலர் விஷயங்களுக்கு போய்க்கோ. ஏன்னா அவர் நாங்கள் வீட்டில் கூட வைக்க மாட்டோம். வீட்டில் போட்டோ முடிஞ்சோடனே அந்த ஐயப்ப மலைக்கு போயிட்டு வந்தோடனே அவர் படத்தை கட்டி நாங்கள் பரணியில வச்சிருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சுத்தமா இருக்கணும். அவர் வீட்டில் நம்ம படமாக வச்சிருந்தா கூட நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, லேடிஸ் விஷயங்கள் கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளால ரொட்டீன் லைஃப்ல இருக்க முடியாது. இந்த நாற்பது நாளுக்கே நம்ம வீட்டில் எல்லாம் திணறிடுவாங்க, எப்படா மலைக்கு போயிட்டுற அப்படிங்கிற லெவலில் அவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஏரியா பண்ண முடியாதுங்கிறதால அதை நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். எப்பவுமே என்னோட நாமத்தில் ஓடிட்டு இருக்கிறது நமச்சிவாய அப்படிங்கிறது ஓடிட்டு இருக்கோம். அது லதா கிட்டே நீங்க இன்னும் தெரிஞ்சிருப்பீங்க, அவங்க பயங்கர நமச்சிவாயோட சீஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க, நான் செகண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்.
நீங்க ஒரு மேரேஜ் பண்ற டைம்ல கூட அவங்க வந்து ரொம்ப டிவோஷனான ஒரு பர்சன் அப்படின்றது தெரிஞ்சுதான் பண்ணீங்களா? அப்படின்னா என்னம்மா இது இப்படி வந்து மாறிட்டே அப்படின்னு நினைச்சீங்களா?
இல்ல இல்ல, அவங்க அப்ப இருந்தே அப்படிதான். லவ் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வந்திருந்த போது கூட அவங்க பெருசா கடவுள் முன்னாடி நின்று ஒரு பெரிய சிவன் பாடலை பாடி எங்களுக்கே தெரியாத விஷயங்கள்லாம் அவங்க பாடி எங்களை சர்ப்ரைஸ் பண்ணாங்க. ஸோ அப்ப இருந்தே அவங்க பெரிய பக்திமான் தான். மாற்றமாய் வந்தது நான் தான், அவங்க மாற்றமாயெல்லாம் வரல.
ம்.
அவங்க born in Madhava Brahmin family, அப்படியே அழகா அந்த டிராவல்ல அப்படியே தான் இருக்காங்க. நான் தான் ஒரு ஒரு டக்குன்னு ஒரு எபிசோட்ல சேஞ்ச் ஆகி அந்த கெட்டவன் நல்லவனா மாறுற மாதிரி இப்படி ஒரு ஏரியாக்குள்ள மாதிரி இப்படி வந்தது, அவ்வளவுதான்.
<laughs> அப்போ அவங்க வந்து உங்ககிட்ட கேட்பாங்களா? முன்னாடி அப்படி இருந்தீங்க, என்ன வந்து கிண்டல் பண்ணியிருப்பீங்க. சோ சும்மா சம்டைம்ஸ் வந்து ஃபன்னா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. இப்போ நீயும் மாறிட்ட அப்படின்ற மாதிரி ஏதாவது கேட்டிருக்காங்களா உங்கள?
இல்லை, இப்போ நான் வந்து அவங்கள ஓவர் லீட் பண்ணி போயிட்டு இருக்கிறதால ஏக வேற லெவல்ல இருக்கீங்க அப்படிங்கும் போது என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs>
நடுவில் ரெண்டு மூணு பிரச்சனைகள் வந்தபோது எங்க உங்க ஐயப்பன்ட்ட சொல்லி கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க, கொஞ்சம் முடியல, ஐயப்பன்ட்ட சொல்லி கொஞ்சம் நம்மளுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுங்க அப்படின்னு.
ம். <laughs>
சரிம்மா பேசிடுறேன் ஐயப்பன்ட்ட. அந்த லெவலுக்கு இப்போ நான் என்ன ஆயிட்டேன், ஐயப்பனோட சீஃப் ரெப்ரஸன்டேட்டிவா நான் மாறினதால அவங்களுக்கு ஏதாவது வேணா என்கிட்ட கேட்குற லெவலில் இப்போ அது போயிட்டு இருக்கு.
ஓகே. <laughs>
ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்தியிலையும் நாங்கள் வந்து சளைத்தவர்கள் இல்லை.
ம்.
அவங்க பாட்டுக்கு அவங்களோட ஏரியாவில் கும்பிடுவாங்க, நான் பாட்டுக்கு நான் என்னோட ஏரியாவில் கும்பிடுவேன்.
இப்போ அ மாலை போடுறது அப்படின்னா, அதுக்கான நெறைய இத பண்ணக்கூடாது, அத பண்ணக்கூடாது. அண்ட் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து எங்களால கண்டிப்பா அத இருக்க முடியுமான்றதே ஒரு பயத்தினால நெறைய யங்ஸ்டர்ஸ் வந்து மாலை போடணும்னு ஆசை இருக்கு. ஆனா நாற்பத்தெட்டு நாள் நம்மளால முடியுமா? அப்படின்ற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு இருக்குண்ணா. சோ அவங்களுக்கு வந்து இந்த பதினஞ்சு நாள், பதினெட்டு நாள் அந்த மாதிரி ஏதாவது பர்ட்டிகுலர் டேஸ் கம்மி பண்ணிக்கலாமா?
இல்லை, கம்மி பண்ணிக்கலாமான்னு ரூல்ஸ் படி கேட்டிங்கன்னா அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
மாலைன்னு போட்டால் நாற்பத்தெட்டு நாள் தான். ஆனால் ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் ஆகும். இப்போ சினி உலகத்தில் ஒரு கேமராமேன் போறாரு, ஐபிசியில் ஒரு கேமராமேன் போறாருன்னு வைங்க.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், ஒரு நாலு கேமராமேன் ஒன்று சேர்ந்து ஒரு யூனிட்டாக போவாங்க.
ஆமா.
அதில் ஒருத்தர் என்ன சொல்லுவார், நம்ம சிக்ஸ்டீன் டேஸில் போயிட்டு வந்துடலாம்ப்பா, ஏன்னா செவன்டீன்த் டே இந்த மாதிரி என் பொண்ணுக்கு ஒரு இது இருக்குது, எங்கள் வீட்டில் ஒரு தேடல் இருக்குன்னு.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும்னா அந்த டீமோட கம்போசிஷனே அவருக்காக மாறும். அவர் மேலே வச்சிருக்க லவ்வால நம்ம எல்லாம் சேர்ந்து மாறி விட்டு கொடுத்து போகிறது.
ம்.
தனித்தனியாக போகிறதுக்கு உடன்பாடு இருக்காது.
ம்.
நீங்கள் எல்லா ஐயப்ப பக்தர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் எட்டு பேர் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் போவாங்க. ஸோ அந்த டீமோட கம்போசிஷனுக்காக தான் மாறுவாங்க. அந்த டீமில் ஒரு குருசாமி ஒருத்தர் இருப்பார், அவர் தான் கேப்டன்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரோ அது எல்லாருமே கேட்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்துருவோம்.
ம்.
ஸோ பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் போகக்கூடாது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. அவங்கவுங்களோட வசதிப்படி ஃபுல் மீல் சாப்பிட்ணுன்னா அது நாற்பத்தெட்டு நாள், ஹாஃப் மீல் சாப்பிட்ணுன்னா அது இருபத்தி நாலு நாள், குவிக் லஞ்சு மாதிரி ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா சில பேர் ஒரு நாளில் போகிறவங்க கூட இருக்காங்க.
ம்.
அது அவங்களுக்கும் ஐயப்பனுக்கும் இருக்கிற டீல். ஆனால் ஆக்சுவலாக ஆஸ் பர் ப்ரொசீஜர் வந்து நாற்பத்தெட்டு நாள் தான் கண்டிப்பாக போகணும்.
கண்டிப்பா இருக்கணும். ஓகேண்ணா. இந்த ஒரு பர்ட்டிகுலர் பீரியட்ல நான் இந்த கடவுள கும்பிட்டதுனால தான் எனக்கு வந்து இது சக்சஸ் ஆச்சு. அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இன்னைக்கு இந்த இன்டர்வியூ வந்தது முத கொண்டு இன்னைக்கு காலைல சாமி கும்பிட்டதால தான் நினைக்கிற ஆள் நான். ஸோ முழுக்க முழுக்க அதான் நம் நமக்கு மேலே ஒரு சக்தி ஒன்று இருக்குது. அந்த சக்தி கிட்ட விஷயத்தை தூக்கி போட்டுட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்தாலே போதும், நமக்கு என்ன கொடுக்கணும்னு அந்த சக்திக்கு தெளிவாக தெரியும்.
ம்.
ஸோ அது நம்மளை அழகாக கேரி ஓவர் பண்ணி போயிட்டே இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு பணப்பிரச்சனை ஒன்று வரும், ஒரு மனப்பிரச்சனை ஒன்று வரும். ஆனால் நான் அதை வந்து ஐயோ என்ன ஐயப்பா எப்படி இருக்குது, என்ன முருகா எப்படி இருக்குது, என்ன ஈஸ்வரா எப்படி இருக்குன்னு சொல்லி முடிக்கும் போதே அழகாக அதுக்கான இன்னொரு ஏரியா சம்மந்தமே இல்லாமல் ஒரு பணம் ஒன்று வரும். ஒரு ஆட் ஷூட்டும்பாங்க, ஒரு சீரியல் ஷூட்டும்பாங்க, சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி அழகாக என்னை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறது ஒரு சக்தி.
ம்.
அதுக்கு நீங்கள் இயேசுன்னு பேர் வைக்கலாம். நான் நிறைய முஸ்லீம் கோயில்களுக்கு போவேன். இந்த ஐயப்பன்கிறதால இந்த ஏரியாவுக்கு போக மாட்டேன்னு கிடையாது.
ம்.
நாகூர் தர்காலேருந்து ஆரம்பிச்சு அல்லி திவான் பள்ளிவாசல்லேருந்து ஆரம்பிச்சு இங்கே ஏஆர் ரகுமான் சார் போகிறேன், மவுண்ட் ரோட் தர்கா, அதுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போவேன்.
ம்.
எந்த சக்தி என்னை தூக்கிட்டு போகுதுங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சக்தி என்னை அழகா தூக்கிட்டு போயிட்டு இருக்குங்கிறத நூறு பர்சன்ட் உணர்ந்த ஒரு ஆள் நான். அதனால எது பிரச்சனை நடந்தாலும் அது என்னோடயது இல்லை, அது அவங்களோடது, அவங்க அதை பெட்டரா பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது என் மனசுக்குள்ள இருக்கிற தாட்டு. நான் வந்து ஐயப்பமார்களுக்கும் அடுத்த ஜென்ரேஷன் யூத்துக்கும் சொல்ல வர்றது என்னன்னா, ஐயப்ப மலைக்கு போகணுங்கிறது பயங்கர கஷ்டமான விஷயம் இல்லை.
ம்.
நீங்க எல்லாமே கஷ்டம்னு பார்த்தா சர்வர் சுந்தரத்தை சொல்லுவார், ஒரு கல்லை தூரத்துல வச்சு பார்த்தா ஒன்றும் தெரியாது, அதே கண்ணுகிட்ட வச்சு பார்த்தா உனக்கு உலகமே இரண்டு பேருண்டாம்பார்.
ம்.
அது மாதிரிதான் ஐயப்ப சாமிங்கிறது. ஐயப்ப சாமிங்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ். அதை வந்து அனைவரும் அனுபவிக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்மகனாக நீ இந்து சமயத்துல பிறந்ததே ஐயப்ப மாலை போடதான் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். ஏன்னா அதுக்குள்ள நீ வாழ்ந்துட்டு வரும்போது நீ வாழ்க்கையை பார்க்குற விதமே உனக்கு டோட்டலா மாறிடும். பணத்து மேல இருக்கிற மரியாதை போயிடும். உனக்கு என்ன பணம், ஓகேடா எல்லாம் ஐயப்பன் பார்த்துப்பான். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பானிலேருந்து அதானிலேருந்து அந்த மலையை ஏறிதான் ஆகணும், அந்த இருமுடியை கட்டி தான் ஆகணும், கை வச்சு வச்சு ஏறுறவங்களாம் நான் கண்ணால பார்த்துருக்கேன்.
ம்.
அப்ப நான் கை கொடுக்க போனா இல்ல தம்பி நான் வேண்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயிலில் மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் டிக்கெட்டு கிடையாது, ஐநூறுரூவா டிக்கெட் ஆயிரம் ரூபா டிக்கெட் ஒன்றும் கிடையாது. ஸோ அங்கே நீங்கள் போயிட்டு வரும்போது அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து முடிக்கும் போது பச்சை தண்ணியில் குளிச்சு செருப்பு இல்லாமல் நடந்து இப்போ சைவம் சாப்பிட்டு காம உணர்ச்சிகளை தள்ளி வச்சு ரெண்டு வேளை குளிச்சு அந்த நூற்றி எட்டு தடவை சரணம் சொல்லிட்டு அந்த சந்தனத்தை தலையில வச்சுட்டு நீங்கள் வெளியில வரும்போது போதுண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு நிறைவான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஸோ அதால தான் நான் இன்ஸ்டாகிராமில் என்னோட யூடியூப்லலாம் நான் என்ன பதிவு பண்ண நினைக்கிறேன்னா, ஐயா இது பெரிய விஷயம் இல்லை. நிறைய அதுக்கு நெகட்டிவாக வராங்க. ரொம்ப நாள் மாலை போட்டுட்டு இருக்காங்க, நான் அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க, நீ வந்து இந்த கண்டென்ட்டே தப்பாக சொல்கிற அப்படின்னு சொல்லி. நான் என்ன பண்ண நினைக்கிறேன்னா ஈஸி பண்ண நினைக்கிறேன். ஏன்னா இளைஞர்களுக்கு அது மேலே ஒரு பயம் இருக்குது, போகணும்னு தாட் இருக்குது, அண்ணன் போயிருக்காரு அப்பா போயிருக்காருன்னு சொல்கிறாங்க, ஆனால் போகிறதுக்கு ஒரு பயம். நான் என்ன சொல்கிறேன், இல்லை தம்பி நீங்கள் தயவு செஞ்சு போங்க, ஒரு தடவை போயிட்டு வந்த அப்புறம் தான் உங்களுக்கு அதோட ஃபீல் தெரியுங்கிறதுக்காக ஒரு ஒரு கண்டென்ட்டாக பிரித்து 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 நீங்கள் வந்து தலைக்கு எண்ணெய் தேய்க்கக்கூடாதுங்கிறத, இல்லைப்பா தேய்ச்சிக்கலாம், உங்களுக்கு ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம்னா நீங்கள் தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
ம். ம்.
சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது, இல்லை இல்லை அந்த காலத்தில் சோப்பு போட்டு குளிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, இப்போ நீங்கள் லைட்டாக போட்டுக்கலாம், போட்டால் இந்த மாதிரி உங்களுக்கு சேஃபாக பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் ஈஸி பண்ணுறது எதுக்காகனா இன்னும் நிறைய பேர் அந்த அனுபவத்தை, அதாவது யாம் பெற்ற இன்பம் பெரிய வையகம்ங்கிற மாதிரி அவங்களும் அனுபவிக்கணுங்கிற தாட்டில் தான் நான் இவ்வளோ விஷயங்களையும் சொல்லிட்டு இருக்கேன். இதில் நெகட்டிவ்ஸும் நிறைய வருது, பட் நான் அதை கேட்க எனக்கு டைம் இல்லை. ஏன்னா என்னை சுற்றி நிறைய பாசிட்டிவ் இருக்கிறதால அதை நோக்கி நான் வேகமாக போயிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா. நான் நெகட்டிவா அவங்க சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து நீங்க நெகட்டிவான ஒரு கான்செப்ட்ல நீங்க அதை சொல்லல. சோ வந்து அத அதையும் ஐயப்பன் பார்த்துப்பாரு.
சொல்லலை சொல்லலை எனக்கு அதையும் எப்போ பார்த்துப்பாரு, அதை சொல்ல வைக்கிறதும் அவர் தான்.
ம்.
ஒரு ஒரு இன்ஸ்டாகிராமில் போடுற போஸ்ட்டும் ஒன்று ஒன்று ஒன் மில்லியன் டூ மில்லியன் போயிட்டே இருக்கு.
ம்.
எனக்கெல்லாம் அவ்வளோ போகாது, ஏன்னா நான் வந்து பியூட்டிஃபுல்லான கேர்ள் இல்லை, மாடல் இல்லை, அப்படின்லாம் இல்லை.
ம். <laughs>
எனக்கு வந்து சும்மா அப்படி சின்னதாக போயிட்டு இருந்தது. இந்த மாலை போட ஆரம்பிச்சப்பறம் இப்போ வரைக்கும் இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் கேப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஃபாலோயர் ஏறி இருக்காங்க.
ம்.
இந்த ஒரு லட்சம் ஃபாலோயரும் ராஜ்கமலோட ஃபாலோயர் இல்லை, ஒரு லட்சம் ஃபாலோயரும் ஐயப்பனோட ஃபாலோயர்.
ம். ம்.
அவரை பிடிச்சு போய் நான் சொல்ற விஷயங்கள் பிடிச்சு போய் உள்ள வந்தவங்க தான் அவங்க எல்லாருமே. நான் அதை எதுக்காக இவ்வளோ அழுத்தி அழுத்தி டெய்லி ஒரு கண்டென்ட்டாக சொல்லிட்டு இருக்கேன்னா, ஐயோ இதை பார்த்து எனக்கு ஒருத்தர் போயிட மாட்டாரா, உடனே எனக்கு சபரிமலையிலேருந்து ஃபோட்டோ அனுப்புறாங்க, அண்ணா நீங்க சொன்னீங்க நாங்கள் மாலை போட்டோம்.
ம். ம்.
அன்னைக்கு என்னவோ எனக்கு வந்து சந்தோஷத்தோட உச்சத்துக்கு போயிடுவேன். ஏன்னா நாங்க சொல்லி ஒருத்தர் மலைக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது வந்து வேற லெவல் ஃபீலிங். அந்த உள் மனசுக்குள்ளார போய் நான் மாத்திருக்கேன் அப்படிங்கிற அந்த சக்தியை எனக்கு ஐயப்பன் கொடுத்துருக்காரு.
ம்.
அப்படிங்கிறதால இன்னும் வரும் வருடங்கள் எல்லாமும் இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லுவேன். இன்னும் நிறைய பேரை போக வைப்பேன். இன்னும் சபரிமலை ஐயப்பன் புகழை எங்கெல்லாம் பரவ முடியுமோ பரப்பிக்கிட்டே இருப்பேன். அவ்வளவுதான்.
கண்டிப்பா. அதுக்கு அவரும் உங்கள செலக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைதான்.
கண்டிப்பா பிளெஸ்ஸிங் பிளெஸ்ஸிங்.
அண்ட் வந்து நீங்க உங்களோட லைஃப்ல நிறைய கோவில்களுக்கு போயிருப்பீங்க. என் மனசுல அ இந்த ஒரு கோவில் வந்து இன்னுமே இருக்கு. நான் வந்து இன்னுமே வந்து நான் போகணும், அடிக்கடி போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு ஏதாவது ஒரே ஒரு கோவில் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா அது நம்பர் ஒன் சபரிமலை தான்.
ம்.
ஏன்னா அந்த Vibration வந்து மற்ற இடங்கள்லயும் நான் பார்த்துருக்கேன். Vibration தஞ்சாவூர் பெரிய கோயிலில் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
பட் அந்த இடத்த விட்டு நவராம இருக்கணும் கொஞ்ச நேரம் அப்படின்னு யோசிச்சது வந்து சபரிமலையில மட்டும்தான்.
ஓகே.
அந்த உணர்வு வந்து அந்த ரூம்குள்ளார போகும்போதே நம்மளுக்கு டிர்ன்னு அந்த வைப்ரேட்டர் மோட்ல ஃபோன் அடிக்கும்ல, அப்போ கிர்ன்னு ஒரு மாதிரி கை ஆடும்ல, அந்த உணர்வு எனக்கு கிடைச்சது சபரிமலையில மட்டும்தான்.
ம்.
ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் வந்து திருப்பதி பெருமாள்கிட்ட போகும்போது அந்த சைலன்ஸ் வந்து இங்கே கிடைச்சது.
ம்.
அதாவது அவர்கிட்டையும் பெரு பெருமாள்னாலே லக்ஸரி, அப்படி போனால் ஏசி காரு எல்லாமே அமௌண்ட்டு எல்லாம் கேட்கலாம் அப்படின்ட்டு போவோம்.
ம்.
பட் அவர் நிற்கிற அந்த அழகை பார்த்தோன்னே, ஏ இந்த செம்மையாக இருக்கார்ல, கோபுரம் இது கிரீடம் பார்க்கறதுக்கே சீனாக இருக்கார்ல அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும்.
<laughs>
அதுக்குள்ளே ஜர்கண்டி ஜர்கண்டியில் நம்ம வெளில அனுப்பிச்சிருவாங்க. ஸோ சபரிமலையும் திருப்பதி ஏழுமலையானோட அந்த உள்ள என்ட்ரியும் எனக்கு லைஃப்பில் நான் எப்பவும் எத்தனை முறை வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிற ஒரு இடம்னா அந்த ரெண்டு இடமும் தான்.
நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. அண்ட் வந்து ஐயப்பன் மாலை போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பேருக்கு இதுதான்ப்பா லா, அதனால வந்து நீங்க உங்களால முடிஞ்சா நீங்க அதை வந்து இப்படிலாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய கைடன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. Thank you so much நான் இந்த டைமுக்காக. Thank you.
Thank you so much. And இவ்வளோ அழகாக ஐபிசி பக்தி அப்படின்னு வச்சு நான் உங்கள் சேனலை பார்த்ததோட நிறைய வந்து ஷார்ட்ஸில் நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
நச்சு நச்சுன்னு அதை எடிட் பண்ணி குட்டி குட்டி விஷயங்களை வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டருக்கு, ஏன்னா இன்னைக்கு யாருக்குமே டைம் இல்லை, பறந்துட்டு இருக்காங்க, ரீல்ஸையே பாதி தான் பார்க்குறாங்க.
ம்.
அதில் நீங்கள் கன்வே பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு எங்கள் டோட்டல் அது அல்லாவாக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், இல்லை ஜீசஸாக இருக்கட்டும், இல்லை ஐயப்பனாக இருக்கட்டும், எல்லார் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
நன்றிகள்.
சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய், இது தெய்வீகத்தின் அடையாளம்.